ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சன்னா கூனி friedrice எப்படி செய்யலாம்னா பார்க்கலாம் வாங்க. அதுக்கு சன்னா கூனி எடுத்துக்கோங்க. நல்லா சுடு தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. எடுத்து ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெயில் காஞ்ச மிளகாய், பூண்டு, வெங்காயம், சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் குறைவாக விடுறதா இருந்தால் விட்டுக்கோங்க. அதை ஒரு மிக்சர் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. சன்னா கூனியை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தண்ணி இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா வதக்கின சன்னா கூனி எடுத்து மிக்சர் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. தேங்காய் சில்லும், கருவேப்பிலை, சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி அதையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பாஸ்மதி ரைஸ் பளபளன்னு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சிருந்த சன்னா கூனியோட காஷ்மீரி மிளகா பொடியும் உப்பும் சேர்த்து இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெயில் காஞ்ச மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்க சன்னா கூனி கலவையை இதில் சேர்த்துடுங்க. நல்லா வதக்கிட்டு ஓரமாக வச்சுட்டு முட்டை ரெண்டை உடச்சி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இது கூட நம்ம வடிச்சு வச்சிருக்க சாதத்தையும் மிளகுத்தூளையும் சேர்த்து நல்லா பரட்டிக்கோங்க. அவ்வளோதான், சன்னா கூனி friedrice ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கு ஞாபகமாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.